அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நல்குரவு என்ற அதிகாரத்திலிருந்து 1047வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறளை வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒருத்தர் நல்ல வேலையில் இருக்கிறாருங்க, நல்ல பணம் புரளக்கூடிய வேலை அது, ஏமாந்தால் குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு. அப்ப எவ்வளவு நேர்மையா இருக்கணும் நீ. ஒரு மிகப்பெரிய வங்கியில அவர் மிக பொறுப்பான அதிகாரியா இருக்கிறார். அவர் நினைச்சா பல லட்சக்கணக்கான ரூபாய்களை மற்றவர்களுக்கு கடனாக வழங்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி ஊழல் பண்றான்னு வச்சுக்கோங்க, அது அறத்தை சார்ந்ததா? அது அறம் சாராதது. அப்ப என்ன பண்றான், ஊழல் பண்ணி மாட்டா என்ன ஆகும்? உடனே அவரை கைது பண்ணி சிறைக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்போ ஒரு என்ன ஆகும்? வருமானம் போயிடும், சம்பளம் வராது, குடும்பம் வறுமையில ஆழ்ந்து விடும். அதுதான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இப்படிப்பட்ட அறத்தை சாராமல் அற வழியில் இல்லாமல் நடப்பவனுக்கு வருகின்ற வறுமை. அந்த வங்கி அதிகாரி அற வழியில் அல்லாமல் தவறான வழியிலே தனக்கு ஏற்கனவே அவருக்கு மாதம் ஊதியம் தர்றாங்க, நல்ல ஊதியம் தர்றாங்க. அப்படி இருக்கும் நீ ஏயா நீ லஞ்ச காசுக்கு ஆசைப்படுற? லஞ்ச காசுக்கு ஆசைப்பட்டு மாட்டி சிறைக்கு போய் உன் குடும்பம் வறுமையில வாடுகிறது. அப்படிப்பட்டவனே அவனை பெற்ற தாய் கூட விரும்ப மாட்டாள். வள்ளுவர் சொல்றார், அறம் சாரா, அறத்தை சாராமல் அற வழியில் அல்லாமல் வறுமை அடைந்தவன். அறவழியில் அல்லாமல் வறுமை அடைந்தவனை அறம் சாரா நல்குரவு ஈன்ற தாயானும், அவனை பெற்றெடுத்த தாயாலும் பிறன்போல் நோக்கப்படும். மற்றவன் மாதிரி, அடுத்தவன் மாதிரி, குடும்பத்தில் இல்லாதவன் மாதிரி, அயலான் போல அந்த தாய் அவளை நோக்க போல வேலை பார்த்தான். தாய் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய். ஆனால் மகன் வந்து அற வழியிலே இல்லாமல் வறுமையடைந்து இருக்கிறான். அவன் தப்பான வழியிலே போய் வறுமையை அடைந்து விட்டான். எனவே பெற்ற தாயும் கூட அவனை ஏற்க மாட்டாள், அயலவனை போல நடத்துவாள் என்றார் வள்ளுவர். பாருங்க, அறம் சாரா நல்குரவு ஈன்ற தாயானும் பிறன் போல் நோக்கப்படும். பிறன்னா அயலவன், சொந்த மகனையே ஒரு அயலவனை போல அடுத்த ஆளை போல நினைத்து அவனை மதிக்க மாட்டாள். தாயே மதிக்கலன்னா அப்புறம் ஊரே எந்த நாயும் மதிக்காது. அதான் வள்ளுவர் அழகா சொல்றாரு பாருங்க. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? அறம் சாரா நல்குரவு ஈன்ற தாயானும் பிறன் போல் நோக்கப்படும். அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.